வணக்கம். என்ன இப்போ இந்த கேள்வி வந்து எனக்கு என்னை பொறுத்த மட்டும் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 1000க்கு மேலே மக்கள் என்ன புதுசாக எங்கே காணினமோ என்ன கேட்குற கேள்வி. 2009ஆம் ஆண்டுலேருந்து சில பேர் என்ன தனியாக கூப்பிட்டு கொண்டே கேட்கறது, தலைவர் உயிரோடு இருக்கிறாரா, என்ன நடந்தது இல்லை மக்கள் ஆதங்கத்தை சொல்றேன் நான். அப்ப நான் வந்து இதை கடத்துறதுக்காக இல்லை, நான் ஓரளவுக்கு நான் சட்டத்தில் நின்று நான் ஆதாரத்தை பார்க்கறது, இருக்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லைன்றதுக்கு ஆதாரம். அப்ப நான் உண்மை கடவுளான சொல்ல நான் கடத்துறதுக்கு இல்லை, நான் ஆக்களுக்கு என்ன பொறுத்த மட்டும் ஒரு ஆதாரம் என்கிட்ட இல்லை. இருக்கிறார்ன்றதுக்கும் ஆதாரம் இல்லை, இல்லை என்றதுக்கும். அப்ப இல்லை என்றதுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் படம் போட்டது. அது அந்த படம் வந்து எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு. நான் ஒரு நியூயார்க் டைம்ஸ் பிரியன், காலமாக கோப்பி குடிக்காட்டியும் நியூயார்க் டைம்ஸ் பார்க்கிறேன். 19ஆம் தேதி எனக்கு நல்ல இருக்கு. நியூயார்க் டைம்ஸ் பார்க்குற முதலாவது பக்கத்தில் தலைவர் படம் போட்டு இல்லைன்ட்டு வந்து எனக்கு வந்த கொதியில பேப்பரை தூக்கி எறிஞ்சேன் நான். அப்போ ஆனால் இப்போ எனக்கு வந்து ஒரு சிங்களம் தர்ற சாட்சியை நான் ஏற்கிறதுக்கு I am not ready. Sri Lanka அந்த படத்தை போட்டது. அப்போ ஸ்ரீலங்கா தருகிற சாட்சியத்தை ஏற்று ஒரு முடிவெடுக்க நான் தயாராக இல்லை. அப்போ என்னை பொறுத்த மட்டும் நான் சொன்னது உண்மையிலே எனக்கு இருக்கிறார்ன்றதுக்கும் எனக்கு ஆதாரம் இல்லை, இல்லை என்றதுக்கும் ஆதாரம் இல்லை. அதனுடைய நான் கருத்தை சொல்றதுக்கு இல்லை. இதைத்தான் நான் இதெல்லாம் 2009ஆம் ஆண்டுலேருந்து சொல்லி வர்றேன். வரலாற்று மையமாக்கள் கேட்ட பொழுதும் அதைத்தான் நான் சொன்னான். அப்ப அவர்கள் கூறினாங்க, நாங்கள் ஆதாரம் என்ன ஆராய்வு எல்லாம் செய்திருக்கிறோம், செய்துதான் இந்த. அப்ப நான் சொன்னா, நீங்கள் ஆராய்வு செய்தால் அதை நீங்க வெளியால விடுங்கோ. என்ன ஆராய்வு செய்யப்பட்டது, எந்த அடிப்படையில் இந்த நிலப்பாட்டுக்கு நீங்கள் வந்த நீங்கள் விட்டால் நாங்கள் சொன்ன. இப்ப நான் சும்மா சொல்ல இயலாது. இப்ப நீங்க சொல்றபடியா நான் அதை ஏற்றுக்கொள்றேன் போய் நான் மக்கள்கிட்ட சொல்லிடலாம். மக்கள் என்னட்ட கேட்டால் என்ன அடிப்படையில தலைவர் சொல்றவா நீங்கள் இந்த முடிவு எடுக்கிறீங்கன்னு கேட்டால் நான் என்ன பதில் மக்கள்கிட்ட சொல்றது? அப்ப நான் சொல்ல இயலாது. இப்போ நீங்கள் இப்போ சில போராளிகள் ஆராய்வு செய்ய இதுக்குள்ள வந்து இப்ப உதாரணத்துக்கு நான் நினைக்கிறேன் டிசிஎஸ் எல்லாம் நிச்சயமா எதிர்க்கும். இப்ப இது வந்து இப்ப தனியா இப்ப விடுதலை புலிகளோட இருந்த எல்லாருமா எடுக்கிற முடிவாகவும் இருக்கா இதுக்குள்ள. அப்ப நான் அடுத்தது சொன்னா இப்ப இது தேவையா? இன்றைக்கு இந்த செப்டம்பர் மாதம் HRC இது வேற ஒரு முக்கியமான விஷயம். நாங்கள் எல்லாரும் ஒன்றா நிற்க வேணும். அதுக்குள்ள இந்த ஆகஸ்ட் இதை கொண்டு வந்து ஓட்டி இதுக்குள்ள நிச்சயமாக முழிச்சிடாம இருக்கு, எப்படியும் ஒரு எதிர்க்கிறது இருக்கு. அப்ப இது இந்த நேரத்துல தேவையாண்டு. அப்ப அடுத்தது நான் சொன்னது, இப்ப அடுத்தது இன்னொரு கேள்வி, இவ்வளவு நாளும் இல்லாமல் இப்போ 2009ஆம் மாதம் இது நடந்தோன்னா வழுதி உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வழுதி இப்ப ஸ்ரீலங்கால போய் இருக்கிறார். இயக்கத்தில் இருந்தது பாலா அண்ணாவோட வேலை க்ளோஸ். இங்க அமெரிக்கால இருந்து அப்புறம் 2009 அவரை பற்றி கணக்க சொல்லலாம். ஆனால் அவர் ஒரு பெரிய கட்டுரையின் 2009 உடனே தலைவருக்கு பூ போடணும் என்று.
வழுதி கற்றோடினது. ஆனால் அந்த நேரத்தில் இங்கே அமெரிக்காவில் ஒருத்தர் அதை ஏற்க இல்லை. அப்புறம் அவர் இப்போ ஊரில் போய் இருக்கிறார். 2009 போயிட்டார், சண்டை முடிஞ்சோடனே போயிட்டார். அப்போ இப்போ என்ன பொறுத்த மட்டும் இப்போ நான் யோசிக்கிறது, இப்போ நான் யாரும் என்னட்டு ஒரு ஆள் என்ன பிடிச்சி கேட்டால், ருத்ரா என்ன அடிப்படையில் நீங்கள் இந்த முடிவுக்கு வந்த நீங்கன்னு சொன்னால் I don't have an answer. என்ன ஆன்சர் நான் சொல்லுவேன்? நான் சொல்ல இயலாது. நான் வரலாற்று இப்போ போராளிகள் சில ஆய்வு செய்து சொன்னார்கள், அதை நான் ஏற்றுக்கொண்டேன். I cannot say. இப்போ போராளிகள் அந்த ஆய்வை செய்தால் அந்த ஆய்வை வெளியால விடுங்க பொதுமக்களுக்கு. அப்போ நானும் அதை படிச்சு போட்டு நான் சொன்னால் இப்படி ஒரு வெளியால வந்திருக்கு இந்த அடிப்படையில். அப்போ அடுத்து வந்து இப்போ ஒன்று அது அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். இப்போ இதால எங்களோட போராட்டம் தடப்படுறதை நான் பார்க்கல. அது இப்போ நாடு கடந்த அரசாங்கத்தின் இந்த 9 வருட போராட்டம் தலைவர் இருக்கிறாரா இல்லையான்ற பிரச்சனையால துப்புரவா தடப்படையில. அது நாங்கள் எடுக்கிற எந்த ஒரு வேலை திட்டத்திலும் அது ஒரு ஃபேக்டரா இருக்கையில். அப்ப இது இப்ப அடுத்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு தேவையானது நான் சொன்னேன், அதை அவர்களும் ஏற்றுக்கொள்றார்கள். அது போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு இந்த முடிவு தேவையாண்டு இல்லை. போராட்டத்துக்கு இன்னங்களுக்கு தேவைன்னா மக்கள் கிணவேர் இப்ப மக்களுக்கு உள்ளுக்குள்ள தெரியும், இப்ப எல்லாருக்கும் தெரியும் உள்ளுக்குள்ள மக்கள் இல்லையென்று. ஆனால் அதை ஏற்கிறதுக்கு மக்கள் தயார் இல்லை. என்னை பொறுத்த மட்டும் எந்த கணிப்புல இன்றைக்கு இங்க அமெரிக்காவில் பழைய போராளிகள் சிறைக்கு சென்றவர்கள் இந்த 2007 காசு சேர்த்தது சிறைக்கு சென்ற அத்தனை பேரும் இதற்கு எதிர்ப்பு. ஆனால் அவர்களுக்கு உள்ளுக்குள்ள தெரியும் தலைவர் இல்லை. ஆனால் அது மக்கள் ஏற்கிறதுக்கு இன்னும் தயார் இல்லை. அப்ப நாங்கள் மக்களை போய் இதை பண்ண வச்சுறதும் கஷ்டம். என்னை பொறுத்த மட்டும் நடக்காது, இது தேவையான்ற அடுத்தது இப்போ இது வந்து என்னை பொறுத்த மட்டும் இன்னொரு ஆக்களும் சொன்னது, இதை சொல்றதுக்கு இப்ப அவர்களும் கேட்டார்கள். என்னை பொறுத்த மட்டும் இதை சொல்றதுக்கு இன்றைக்கு தகுதியாக ஒருத்தரும் இல்லை. இன்றைக்கு ஒரு ஆள் எழும்பி சொல்லி இதுதான் தலைவருக்கு நடந்தன்னு சொல்ல அதை மக்கள் ஏற்கிற அளவுக்கு சொல்றதுக்கான ஒரு தலைமத்துவம் எங்கிட்ட இல்லை. இன்றைக்கு என்ன பொறுத்த மட்டும் மக்கள் யார் சொல்றாலும் ஏற்க கொஸ்டின். இவருக்கு சொல்றதுக்கு என்னன்னா மக்கள் கேட்பினுமே ஒழிய அந்த தலைமத்துவம் அன்பார்ச்சுனேட்லி இன்றைக்கு எங்கிட்ட இல்லை. அப்ப இதுக்குள்ள இந்த பிரச்சனைக்குள்ள போகணும்னா அடுத்து இது வந்து எனக்கு இறுதியா நான் சொல்றது இது வந்து சுபாஷ் சந்திரபோஸ் மாதிரி தான் பெறப்போகுது. பட் there's no harm. இப்போ அப்படி வர்றதால என்ன பிரச்சனை? இன்றைக்கு சுபாஷ் சந்திரபோஸ் இன்றைக்கும் இந்திய மக்கள் நெஞ்சங்களோ சுதந்திர வீரனாகத்தான் தெரியல. இப்போ சுபாஷ் சந்திரபோஸ் இருக்கிறாரா இல்லையன்றது வந்து சுபாஷ் சந்திரபோஸ் என்ற லெகசியை பாதித்ததாக நான் அறிய இல்லை. அடுத்தது தலைவர்ன்றது வந்து is an idea, is more than a human being. தலைவர் வந்து ஒரு விடுதலைன்ற ஒரு குறியீடு, பிரபாகரன்றது ஒரு விடுதலை குறியீடு. அப்ப அங்கதான் நாங்க கூட கவனம் செலுத்தி சொல்றோம். அப்ப நான் எந்த தரப்படுகிறது நான் சொன்னேன், நான் இதில் முடிவெடுக்க என்னோட 1.5 வருஷமா காய்ச்சவ.